2024-27 ஆண்டுக்குரிய புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அவர்கள் தேர்வு பெற்றமைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் இந்த கூட்டத்தை கூட்டுவதற்கு காரணம் 2021 22 22 23 இந்த வரவு செலவு கணக்கு நிச்சயமாக நம்ம வந்து பொதுக்குழுவில் வந்து அங்கீகாரம் பண்ணி நம்ம டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ராருக்கு வந்து கொடுக்கணும். இது வந்து 2 ஆண்டமாக பண்ணலை, போன வருஷமும் பண்ண முடியல, இந்த வருஷமும் பண்ண முடியாமல் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஒன்று. இப்போ மார்ச்சுக்குள்ளே ரெண்டாவது மறுபடியும் இதை கொடுத்தாகணும். இது பெனால்ட்டியோடு தான் கொடுக்க போகிறோம். அதனால தான் அது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் இந்த தேர்தல் என்பது ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. போன 31/3/2023 முடிஞ்சால் கூட இன்னும் தேர்தல் நடத்தலே என்கிற ஒரு பிரச்சனையில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வர ஆரம்பிச்சது. நாங்கள் அதுக்கு ரெடியாக தான் இருந்தோம். கிளைச்சங்கங்கள் வந்து இப்போ புதுசாக என்ன பயிலால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புது பயிலா இல்லை, பழைய பயிலா. பழைய பயிலா பிரகாரம் தான் நாங்கள் இந்த எலெக்ஷன் நடத்தியிருக்கோம். கிளைச்சங்கங்கள் ஒவ்வொரு ஆண்டுக்கும் தன்னை வந்து புதுப்பித்துக் கொள்ளணும். இதுவரையிலும் அப்படி யாரும் பண்ணலை. அந்த கிளைச்சங்கத்துக்கு சந்தா கொடுக்கப்பட வேண்டும். இந்த சந்தா கொடுக்கப்படாத கிளைச்சங்கங்கள் தேர்தலில் நிற்பதற்கு தகுதி இல்லாமல் போயிடும். ஆகவே இதை வந்து நாங்கள் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம். நாங்கள் இப்போ இந்த 3 ஆண்டுகளை வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருக்கோம் சங்கத்தை. ஒழுங்கு இல்லாமல் இருந்த சங்கம், ஒழுங்கு இல்லாமல் அப்படின்னா நிதியை மெயின்டைன் பண்ணுறதுலையும் ஒழுங்கு இல்லை. பள்ளியில் வந்து இருக்கக்கூடிய அந்த இஎஸ்ஐ வந்து ஒரு ஒரு பொறுப்பு ஒன்று வந்து இந்த ஸ்கூலில் வந்து இத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துட்டு பேசாமல் உட்கார்ந்துருந்தோம்னா அதை யார் ஃபாலோ பண்ணுறது? இந்த லிஸ்ட்டு கொடுத்தது எப்போ? 2010 11 2011 26 வாத்தியார் இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது கொடுத்துட்டா என்ன பண்ணியிருக்கணும்? ஒன்று இஎஸ்ஐ கொடுத்தோம்னா அதுக்கு பணத்தை கொடுத்துருக்கணும், ப்ரொவிஷன் பண்ணணும், டீச்சர்கிட்ட வாங்கணும், நம்ம ஈக்குவல் கான்ட்ரிபியூஷன் போடணும், அதை செஞ்சுருக்கணும். அதையும் அவங்க செய்யலை. செய்யாமல் ஒரு கோர்ட்டில் ஒரு ஸ்டே வாங்கிட்டு பேசாமல் இருந்துட்டாங்க. இப்போ இன்றைக்குள்ள காலகட்டத்தில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, டீச்சருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை 2,65,000 ரூபாயை அக்கௌண்ட்லேருந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச பிறகு தான் நமக்கு தெரியுது நமக்கு வந்து இஎஸ்ஐங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அதை என்ன பண்ண இவ்வளோ நாளாக பெண்டிங்கில் இருக்கிறதுனால அதை வந்து அரசாங்கம் வந்து இஎஸ்ஐ வந்து பேங்க் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து பணத்தை பிடிச்சிட்டான்.
அப்படி அதை செய்ய.
அப்புறம் நோட்டீஸ் ரெண்டாவது வருது, 40 லட்ச ரூபா டிமாண்டு. இந்த இஎஸ்ஐக்கு வந்து வட்டி வட்டியாக போட்டு 40 லட்ச ரூபா நீங்கள் கட்டணும் அப்படின்ட்டு ஒரு நோட்டீஸ் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்போ அதையும் முறைப்படுத்தணுங்கிறதுக்காக பழைய அக்கௌண்ட்ஸ் பூரா கொண்டு போய் கொடுத்து அதை 16 லட்சம்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணாங்க 40. அதுக்கப்புறம் அதையும் கட்ட முடியாதுன்னு சொல்லி இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்கோம். 4 லட்ச ரூபா 25% பணம் கோர்ட்டில் படிக்கட்டி இப்போ கோர்ட்டில் போய் அதுக்கு ஒரு 4 லட்ச ரூபா கட்டியிருக்காங்க. இப்போ அது போக கேஸ் நடந்தால் நாளைக்கு ஒரு வேளை நீ 16 லட்சம் கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் இந்த அக்கௌண்ட்டை நான் முடிக்கும்போது 12 லட்ச ரூபா ஒதுக்கியிருக்கோம். 12 லட்ச ரூபா நாளைக்கு கோர்ட்டு கேஸ் வந்தால் நாளைக்கு திடீர்னு அந்த பணத்தை எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதனால் இந்த 12 லட்ச ரூபா இஎஸ்ஐக்காக ஒதுக்கியிருக்கோம். ஏன்னா ஸ்கூலில் வந்த லாபத்தை வந்து நம்ம டேக்ஸ் கட்ட வேண்டாம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு கோர்ட்டு பிரச்சனை இருக்குங்கிற பழைய நம்ம பார்க்க வேண்டிய பல விஷயங்கள் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியது. அதனால் எந்த சிக்கலும் வரக்கூடாது, பொருளாதார சிக்கல் பின்னாடி வரக்கூடாதுங்கிறதுக்காக முன்கூட்டியே அதுக்கு நாங்கள் வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுத்து வச்சுருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்க வருமானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சங்கத்தில் எந்த வருமானமுமே கிடையாது. சந்தா வாங்கினா தானே சங்கத்தில் வருமானம் வரும். நம்ம சந்தா இல்லாத ஒரே சங்கம் தமிழ்நாட்டில் நம்ம சங்கம் மட்டும்தான். ஏன்னா உறுப்பினர் அட்டை 100 ரூபா கொடுத்துட்டோம்னா நான் என்ன வேணாலும் கோர்ட்டுக்கு போவேன், எங்கே வேணாலும் போவேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்து நம்ம சங்கத்தில் மட்டும்தான் இருக்குது. அந்த உறுப்பினர் அட்டை கூட நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு அட்டையை தயார் பண்ண ஐடென்டி கார்டுக்கு 40 ரூபா வந்துடும், மிச்சம் 60 ரூபா இருக்கும். ஆயுள் உறுப்பினருங்கிற பேருக்கு வந்து எப்படின்னா அந்த காலத்தில் பயிலாவில் பார்த்தீங்கன்னா சாதா உறுப்பினர் 1 ரூபா, ஆயுள் உறுப்பினர் 100 ரூபா, 100 மடங்கு அதிகம் ஆயுள் உறுப்பினருக்கு. அந்த பயிலா வச்சு தெரியாதனமாக இந்த காலத்துலையும் 100 ரூபா வாங்கினீங்கன்னா அப்போ எவ்வளோ வாங்கியிருக்கணும்? அந்த 1 ரூபா தான் இன்றைக்கி 100 ரூபா இருக்குது. அந்த 100 ரூபாங்கிறது 10,000 ரூபா வாங்கியிருக்கணும். நம்ம அப்படி வாங்கலை, 10,000 ரூபா வாங்கினா தான் அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த பொதுக்குழு மெம்பர் வந்து நம்ம சங்கத்தில் வந்து கலந்துக்கிட முடியும். ஆனால் அது யாருமே பயிலாவை படிக்காமல் ஒரு 100 ரூபாங்கிறத வச்சதுனால அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனையில் நம்ம மாட்டிகிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மாநாட்டில் ஒரு தீர்மானம் போட்டு இந்த 100 ரூபா உறுப்பினர் எல்லாரையுமே கிளைச்சங்கத்தோடு அட்டாச் பண்ணிடணும். ஏன்னா அவங்க டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார் என்ன சொல்கிறான், நீங்கள் ஹெட் சங்கமாக இருக்கீங்க, டிஸ்ட்ரிக்ட் சங்கம் சேர்ந்தது தான் ஒரு ஹெட் சங்கம். அப்படி இருக்கும்போது நீங்கள் தனியாக உறுப்பினராக வச்சுருக்கக்கூடாது. ஆகவே இந்த கிளைச்சங்கத்தோடு இணைச்சிருங்க, இருக்கக்கூடிய எல்லா மெம்பரையும் கிளைச்சங்கத்தோடு இணைச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டோம். இப்போ அதனால் இங்கே பொதுக்குழு ஆயுள் உறுப்பினர் இருக்கிறவங்க இனிமேல் அந்த பகுதியில் உள்ள கிளைச்சங்கத்தோடு இணைச்சிக்கணும். நீங்கள் இணைச்சிக்கிட்டு அவங்க வந்து உங்கள்கிட்ட தான் உறுப்பினராக இருக்கணும். ஏன் அப்படின்னா டைரெக்டாக உறுப்பினராக இருக்கிறவங்க எந்த பதவிக்கும் வர முடியாது.
கிளைச்சங்கம் மூலமாக தான் வர முடியும். அது ஸ்ட்ரிக்டாக இப்போ இந்த இனிமேல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிளைச்சங்கத்தில் மெம்பராக இல்லை அப்படின்னா நீங்கள் பதவிக்கு வர முடியாது. அதனால் உறுதியாக எல்லாருமே கிளைச்சங்கத்தில் மெம்பர் ஆகிக்குங்க. தலைமை சங்கத்தில் உள்ள மெம்பர் வந்து எதுவுமே அதுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதே மாதிரி இந்த கிளைச்சங்கங்கள் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 700 கிளைச்சங்கம் இன்றைக்கி அங்கீகாரம் பண்ணியிருக்கோம். 700 கிளைச்சங்கம் அங்கீகாரம் பண்ணியிருக்கோம். அந்த 700 கிளைச்சங்கம் 39 அங்கீகாரம் பண்ணக்கூடிய கிளைச்சங்கத்தை வச்சு தான் இன்றைக்கி தேர்தல் நடத்தியிருக்கோம், முறையோடு நடத்தியிருக்கோம் அப்படிங்கிறத உங்களோட தாழ்மையோடு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் பணம் வாங்கியிருக்கோம். ஒவ்வொரு கிளைச்சங்கத்துக்கும் 1500 ரூபா பணத்தை வாங்கி முறைப்படுத்தியிருக்கோம். இனி வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் 500 ரூபா கட்டினா ஒரு கிளைச்சங்கத்துக்கு 500 ரூபா நீங்கள் கட்டினீங்கன்னா அப்படியே லைவில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சங்கத்துக்கு வருமானம் வரும். வருமானம்னா அது பெரிய வருமானம் இல்லை, இருந்தால் கூட சங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டாஃபுகளுக்கு சம்பளம் போடுறதுக்காக வருது இல்லையா? நீ நஷ்டத்தில் போட்டிக்கிட்டு இருக்கு. நீ செங்குந்தமித்திரன் நம்ம வச்சுருக்கோம். செங்குந்தமித்திரனுக்கு இப்போ 19 லட்ச ரூபா நஷ்டம் இருக்குது. 19 லட்ச ரூபா நஷ்டப்பட்டு இந்த மித்திரனை நீ நடத்தணுமா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டார். மித்திரனை வந்து எதுக்காக நடத்தணும்? எங்களுடைய பெருமையை புகழ் பாடுறதுக்காக இல்லை. நம்ம சமுதாய மக்கள் ஆங்காங்கே நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சிகளை வந்து தெரியணும். நம்ம செங்குந்தர்களுக்கு நம்ம என்னென்ன பாரம்பரியத்தை நம்ம கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், நம்மளோட கலாச்சாரத்தை ஒவ்வொரு பகுதியில் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த புக்கு வச்சுருக்கோம். இதன் மூலமாக எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும்னு லாப நோக்கத்தோடு இதை பண்ணலை. அப்போ அந்த 19 லட்ச ரூபா நஷ்டம் வந்தால் அதை என்ன செய்யணும், எப்படி ஈடுகட்ட போகிறீங்க அப்படின்னா விளம்பரம் ஒன்று தான் வழி. இப்போ இருக்கக்கூடிய புது மெம்பர்கள் எல்லாருமே விளம்பரத்தை கொடுங்க. நான் பிஸ்னஸ் பண்ணுறோன்னா விளம்பரம் கொடுக்க முடியும், நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் அந்த ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு வேற ஒரு பதில் இருக்கேன்ட்ட. பிஸ்னஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கல்யாண நிகழ்ச்சி கொடுங்க. நீங்கள் கட்டக்கூடிய புதிய வீடு கட்டினா பால் காய்ச்சும் போது அது உன்னை கட்டடத்தை போட்டு ஒன்று விளம்பரம் கொடுங்க. இதை போன்று தான் நீங்கள் செய்யணும். இது போன்று நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த செங்குந்தமத்தினுடைய நஷ்டத்தை நம்ம ஈடுபடுத்திடலாம், நஷ்டம் வராமல் பண்ணிக்கலாம். லாப நோக்கம் கிடையாது. அதே நேரத்தில் பத்திரிகை அவசியம் நடத்தி ஆகணும். அதை நிறுத்த எந்த சூழ்நிலையும் நிறுத்தக்கூடாது. அதனால் நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய இந்த மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே மாதம் மாதம் மினிமம் ஒரு மாவட்டத்துக்கு 2ஓ 3ஓ கொடுங்க. மினிமம் 2 கொடு. சின்ன டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் 1 கூட கொடுங்க. ஆனால் ரெகுலராக நீங்கள் எல்லோரும் கொடுக்க ஆரம்பித்தாலே நாங்கள் நஷ்டத்தை தவிர்த்துடுவோம். நஷ்டம் இல்லாமல் பண்ணிக்கிடுவோம். டெபாசிட்லேருந்து உங்களுக்கு அதான் பிறந்த நாள் என்னென்ன நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு ஒரு விளம்பரத்தை கொடுங்க, எவ்வளோ பணம் செலவழிக்கணும். அதனால் இது வந்து நம்முடைய சமுதாய நலன் கருதி செய்யுங்க. அதே மாதிரி இப்போ இந்த கிளை சங்கத்தில் வந்து 6 பேர் முன்னாடி கொடுத்தோம், மாவட்ட சங்கத்துக்கு 10க்கு 6. அதை ஏன் கூட்டினீங்க அப்படின்னு கேள்வி. ஏன் கூட்டினோம்? ஒருத்தர் வந்து அந்த மாமா ஈரோடு மாமா சொல்றாரு, எங்கிட்ட வந்து 65 கிளை இருக்கு மாமா, நான் எங்களுக்கு 6ஆ, இங்கே கன்னியாகுமரியில் 6 தான் வச்சிருக்கோம், மொத்தமே 2 பேர் 2 ஊர் தான் இருக்குது, அவங்களுக்கு 6 அப்படின்னு கேட்குறாரு. இந்த நாங்கள் வந்து பதவியேற்றதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 லெட்டர் எழுதியிருக்காரு. நாங்கள் ஒரு பெரிய மாவட்டம், எங்களுக்கு 6, அவங்களுக்கு மற்றவங்களுக்கு 6. பல மாவட்டங்கள்லேருந்து கோரிக்கை வந்துச்சு, சேலத்துலேருந்து எல்லா ஊர்லேருந்து வந்துச்சு. அந்த கோரிக்கையை வச்சு தான் இப்போ நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கிளை சங்கத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பொதுக்குழு மெம்பர் தேர்வு செய்கிறோம் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த தடவை இந்த மாவட்ட இந்த பொதுக்குழு வந்து தேர்ந்தெடுத்துருக்குறோம். வேறு எந்த எங்களுக்காக ஒன்றும் இல்லை, எங்களுக்கு வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. எங்களுடைய நோக்கம் மாவட்ட வளர்ச்சி மட்டும்தான். மாவட்ட வளர்ச்சி அடையணும்னா எல்லாருக்கும் அந்த ரெப்ரசன்டேஷன் இருக்கணும், எல்லாரும் வரணும், இளைஞர்களும் வரணும். அதே நேரத்தில் முதியவர்களை எல்லாத்தையும் ஒதுக்கிடாதீங்க. அதில் ஒரு 3 பேர் வாங்க, 3 பேர் இளைஞர்கள் வாங்க, 6 பேர் மினிமம். பாதி பாதி பண்ணுங்க, 10 பேரா 5 5 பேர் இளைஞர்களை கொண்டு வாங்க. இப்போ இளைஞனோட எழுச்சி வந்து அதிகமாக இருக்குது. நாங்கள் போகிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எழுச்சி அதிகமாக இருக்குது. அதனால் அதுக்காகத்தான் நாங்கள் இந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஏன் இந்த கொண்டு வந்தோம்? இப்போ அந்த தீர்மானத்தெல்லாம் இருக்குது, நீங்கள்லாம் அதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட விளக்கமாக சொல்கிறேன். எது வேணாலும் நீங்கள் சந்தேகம் கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். வரவு செலவுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் புக்கு கொடுக்குறோம், கொடுத்துட்டு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் எங்கிட்ட கேளுங்க, நாங்கள் அதை வந்து நிவர்த்தி பண்ணுறோம். அதே மாதிரி இன்னும் சங்க வளர்ச்சிக்கு வேறு என்னென்ன செய்யணுமோ அதில் தயவு செய்து மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் இந்த சங்க வளர்ச்சிக்காக நீங்கள் வந்து விளம்பரத்தை கொடுங்க. கண்டிப்பாக விளம்பரம் இருந்தால் தான் இனிமேல் எந்த நிர்வாகி வந்தாலும், இப்போ நாங்கள் இன்றைக்கி இருக்கோம், நாளைக்கு இன்னொருத்தர் வருவார். ஒரு வரமுறை படிச்சுட்டு போயிட்டோம்னா நீங்கள் சங்கத்தை ஈஸியாக நடத்திக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அதனால் நான் ஏன்னா அப்புறம் வரவு செலவு தாக்கல் பண்ணும்போது என்னால் அவ்வளோ பேச முடியாதுங்கிறதுக்காக தான் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த வந்து இன்றைக்கி வந்து கிளைச்சங்கங்களுக்கு புதுசாக வந்து இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம், அங்கீகரித்த கிளைச்சங்கங்களை பூரா இப்போ வாசிப்போம். வாசித்து அவங்களுக்கு வந்து ஒரு சான்றிதழ் மாநில சங்கத்திலேருந்து கொடுக்குறோம். இப்போ மாவட்ட சங்கத்திலேருந்து சில பேர் சான்றிதழ் கொடுத்துருக்காங்க, நம்ம மாநில சங்கத்திலேருந்து சான்றிதழ் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த மாவட்ட பொதுக்குழு மெம்பர்கள் இவ்வளோ பேர் நீங்கள் வந்திருக்கீங்க. இல்லை தலைவரும் செயலாளர் பொருளாளர் மற்றும் மாநில எல்லோரும் பொதுக்குழு மெம்பர் தான். அதனால் நாங்கள் பதவி பிரமாணம் உங்களுக்கு செஞ்சு வைக்கும்போது எல்லாரும் எழுந்து எல்லாருமே ஒரே ஒரு மொழியை எடுத்துக்கிட்டிங்கன்னா நேரத்தை மிச்சப்படுத்திக்கலாம். அது மாதிரி வாசிக்க வாசிக்க எல்லாரையும் உறுதிமொழி எடுத்துக்கங்க. அப்புறம் வந்து ஒரு கிளைச்சங்க அங்கீகாரம் பண்ணிடுறோம். அப்புறம் உறுதிமொழி எடுத்த பிறகு அவங்களுக்கு நாங்கள் வந்து பாராட்டி ஒரு பொன்னாடை பொருத்துவோம்.
அது ஒன்று தீரும். ஏன்னா உறுதிமொழி தனித்தனியாக எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை. அதனால் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய தலைவர் அவர்களுக்கும், இங்கே இந்த பதவி பிரமாணம் செய்து வைக்க வந்திருக்கும் மாண்புமிகு நீதியரசர் ஐயா அவர்களுக்கும், இந்த கூட்ட நிகழ்ச்சிக்கு நண்பர் வந்து குமரகுருவனும் நானும் படாத பாடு 5 நாளாக நான் 6 நாளாக இங்கே சென்னையில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். மாளிகையில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நான் வீட்டுக்கு கூட போகல, என் டாக்டர் வீடு இங்கே இருக்குது, அங்கே கூட நான் போகவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து அதை விட இதுதான் முக்கியம். பொதுக்குழு நடத்தணும். புதிய உறுப்பினர்களுக்கு வந்து நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோமே, எங்களுடைய நிலை என்ன அப்படின்னு எல்லாரும் கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்துடக்கூடாது. பதவி பிரமாணம் வச்சு நீங்கள் தான் இந்த வருங்கால பொதுக்குழு மெம்பர் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய கூட்டம் தான் இந்த கூட்டம். அதனால் தேர்தல் என்பது நாம் எடுத்திருக்கிறோம். இந்த தேர்தலே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மனக்கசப்பு, இந்த கோர்ட்டு கேஸ் நடக்கிறதே இப்போ தேர்தல் அங்கங்கே நடந்ததுனால தான் இந்த பிரச்சனை. இன்றைக்கி நாங்கள் வந்து மாவட்டம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஏகமனதாக தேர்வு, எந்த மாவட்டத்திலையும் போட்டி இல்லை. எல்லோருமே விட்டு கொடுத்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து தேர்தலை சுமூகமாக நடத்தியிருக்கின்றாங்க. அப்படின்னா எப்படின்னு பாருங்கள் நீங்கள். அதனால் விட்டு கொடுத்த நண்பர்களுக்கும் அவர்களுக்கும் ஏதாவது ஒரு பதவி நீங்கள் கொடுங்க. மாவட்ட பொறுப்போ மாநில பொறுப்பு வேணாலும் நாங்கள் வந்து ஆர்வமுள்ளவங்களை கௌரவிக்க தயாராக இருக்கோம். அதனால் பதவி என்பது நம்ம செய்யக்கூடிய வேலையை பொறுத்து தான் இருக்கிறத தவிர, பதவி வாங்கி வைத்துக்கொண்டு வேலை செய்யாமல் இருந்தால் அந்த பதவிக்கே ஒரு மரியாதை எல்லாம் போயிடும். அதனால் பதவியை செய்யறதுக்கு ஆர்வமுள்ளவர்களை இந்த தடவை வந்து தலைவர் அப்படி தான் செய்ய போகிறார். முன்னாடி மாதிரி புக்கில் விளம்பரப்படுத்தி யார் யார் இந்த போஸ்ட்டுக்கு வாங்க அது கேட்க போகிறதில்ல. அவர் நிறைய இடத்துக்கு போயிருக்காரு. அவர் வந்து தேடுறார், நல்ல ஆளுகளை மட்டும்தான் தேர்ந்தெடுப்பார். இனிமேல் வேலை செய்யக்கூடியவர்கள் மட்டும்தான் வரணும். அதனால் அதே போன்ற ஒரு நிலையில தான் இருக்கும். அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி இப்போ எங்கள் கூட தான் இருக்கார். எல்லாருமே டெய்லி ஃபோனு என்ன நடக்குது என்ன ஏது நடக்குது அப்படின்னு கேட்கும்போது ஆர்வமாக எல்லோரும் இருக்கும்போது நடத்தியே தீர்வோம், ஒரே வார்த்தை நடத்தியே தீர்வோம், அவ்வளோதான். அவர்களும் நம்ம நண்பர்கள் தான், அவங்க சண்டைக்காரங்களே கிடையாது. ஆனால் ஒரு சூழ்நிலை வாழ்வா சாவா என்ற நிலையில் இருக்கின்ற ஒருத்தர் என்ன வேணாலும் செய்வார்கள் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியில் தான் உதாரணம் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.